ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்தித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இன்றைக்கி ஸ்போக்கன் English கிளாஸில் இன்னொரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். நமது வீடியோவை வந்து முத முதலாக பார்க்கின்ற எனது நண்பர்கள் மற்றும் எனது மாணவ செல்வங்கள் அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் படித்து கொடுவாங்க. ஏதாவது நாங்கள் மிஸ்டேக் விட்டோம்னா கட்டாயம் சுட்டி காட்டுங்க, அது நாங்கள் திருத்திக் கொள்கிறோம். கட்டாயம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க. உங்கள் சப்போர்ட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். சரியா? இன்றைக்கு ஸ்போக்கன் English கிளாஸில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போமா? அது என்னது இன்றைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்? ஆம், இன்றைக்கு நம்ம ஆங்கிலத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொன்னால், நீ நம்ம சொல்கிறோம்ல, நான் கொழும்புக்கு போக வேண்டும், நான் சாப்பிட வேண்டும், நான் தூங்க வேண்டும், அல்ல நான் தூங்க வேண்டி இருக்கிறது, நான் கொழும்புக்கு போக வேண்டி இருக்கிறது, நான் இருக்க வேண்டி, நான் உட்கார வேண்டி இருக்கிறது, நான் வந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டி இருக்கிறது, நான் சமைக்க வேண்டி இருக்கிறது, அல்லது நான் சமைக்க வேண்டும், அவன் வந்து கொழும்புக்கு போக வேண்டும், அவன் வந்து ஜஃப்னாக்கு போக வேண்டும், அவன் படிக்க வேண்டும், அவன் விளையாட வேண்டும், அவன் ஆட வேண்டும், இப்படியெல்லாம் நம்ம ஆங்கிலத்தில் பேசுமா இல்லையா? அதை எப்படி ஆங்கிலத்தில் பேசுகிற? கிளியர் அப்படியே? இப்போ இப்படி நம்ம பேசுகிற தமிழ் வார்த்தைகளை ஆங்கிலத்தில் எப்படி பேச போகின்றோம் என்பதை பற்றி இன்றைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகின்றோம். கிளியரா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஓகே, இதுக்கு பிள்ளையே நம்ம பயன்படுத்துறது ரெண்டு விஷயம். ஒன்று என்னன்னு சொன்னால் have to. முதல்ல என்ன இதுக்கு பயன்படுத்துகிற have to அல்லது Has to. இந்த have to அல்லது Has to பொருள் என்னன்னு சொன்னால் ரெண்டு பொருளுக்கு இப்படி ஒன்று வேண்டும் என்ற கருத்தை தரும். முதலா பொருள் என்ன புள்ளியல்? வேண்டும் என்ற கருத்தை தரும். ரெண்டாவது கருத்து வேண்டி இருக்கிறது, வேண்டி இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. அப்படியே இதுல ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்று have to has to, have to அல்லது Has to, have to அல்லது Has to. இந்த ரெண்டு கருத்து என்னன்னு சொன்னா ஒன்று வேண்டும் அல்லது வேண்டி இருக்கிறது. இப்போ நம்ம சொல்லலை, நான் சமைக்க வேண்டியிருக்கிறது, அதனால டைம் இல்லை நான் போகிறேன். நம்மளோட ஆட்கள் பேசுவாங்க தெரியுமா? அடுத்தது வந்து நான் இன்றைக்கு கொழும்புக்கு போக வேண்டும், அவ எனக்கு நேரம் இல்லை, நான் இந்தியாவுக்கு போக வேண்டும், எனக்கு டைம் இல்லை, இப்படியெல்லாம் நம்ம பேசுகிறோம். இவ்வாறு எப்படி பேசுகிறோன்னு தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகின்றோம். அப்போ இதில் ரெண்டரை பொருளும் வந்து இந்த have to has to பொருள் என்னன்னு சொன்னால் வேண்டும் அல்லது வேண்டி இருக்கிறது. இது கிளியரா பிள்ளைகள்? இதில் ரெண்டு பொருள் உங்களுக்கு விளங்கிட்டா? ஓகே, இதை எங்கே பயன்படுத்துறேன்னு பார்ப்போம். முதலாவது இந்த have to யாருக்கு பயன்படுத்துறேன்னா, have to நம்ம யாருக்கு பயன்படுத்துனா ஒன்று ஐக்கு பயன்படுத்துவோம்.
ஐ என்ன புள்ளியல்? நான். ஐ என்ன? நான். ரெண்டாவது யூக்கு பயன்படுத்துவோம். யூ என்ன புள்ளியல்? நீ அல்லது நீங்கள். அடுத்து விக்கு பயன்படுத்துவோம். வி என்ன புள்ளியல்? நாங்கள். கிளியரா புள்ளியல்? அடுத்து தேய்க்கு பயன்படுத்துவோம். தேய்ண்டா அவர்கள். கிளியரா புள்ளியல்? அடுத்து புளுரல் நேம். புளுரல் நேம் என்றா பன்மை பெயர்கள். புளுரல் நேம் என்ன? பன்மை பெயர்கள், பன்மை பெயர். விளங்கிட்டா? அப்ப have to எங்க பயன்படுத்துவோம்? ஐக்கு பயன்படுத்துவோம், யூக்கு பயன்படுத்துவோம், விக்கு பயன்படுத்துவோம், தேக்கு பயன்படுத்துவோம். அடுத்து பன்மை பெயருக்கு have to நம்ம பயன்படுத்துவோம். இது கிளியரா புள்ளியல்? இந்த ஹேஸ் டு எங்க பயன்படுத்தணும் பார்ப்போம். ஹேஸ் டு எங்க பயன்படுத்தணும்னா ஒன்று ஹீக்கு பயன்படுத்தணும். ஹீ என்னென்ன? அவன். ஹீ என்னென்ன? அவன். ரெண்டாவது சிக்கு பயன்படுத்தணும். சி என்னென்ன அர்த்தம்? அவள். அடுத்து இட்டுக்கு பயன்படுத்தும். இட்டு என்ன புள்ளியல்? அது. இட்டு என்ன? அது. அதே சிங்குலர் நேம். சிங்குலர் நேம்னு சொன்ன புள்ளியல் ஒருமை பெயருக்கு நம்ம பயன்படுத்துவோம். அப்போ நல்லா கவனிச்சுக்கிடுங்க. Have to எதுக்கு பயன்படுவோம்னா ஐக்கு, யூக்கு, விக்கு, தேக்கு, அடுத்த பன்மை பெயருக்கு. இந்த ஹேஸ் டு எங்கே பயன்படுவார்னா ஹீக்கு, சிக்கு, இட்டுக்கு, அடுத்து ஒருமை பெயருக்கு. கிளியரா புள்ளியல்? இப்போ இந்த நமக்கு தெரியும் have to அல்ல ஹேஸ் டு பொருள் என்ன? வேண்டும் அல்லது வேண்டி இருக்கிறது என்ற பொருளை தரும். அடுத்து வந்து பாருங்க, இந்த have to எங்கே பயன்படுத்தணும்னு தெரியும், ஹேஸ் டுவை எங்கே பயன்படுத்தணும்னு நமக்கு தெரியும். இப்போ இதில் ஸ்ட்ரக்சர் நம்ம தெரிஞ்சுக்கணும். விளங்க புள்ளியல்? இதில் ஸ்ட்ரக்சர் என்னன்னா, முதலாவது நீங்கள் சப்ஜெக்டை போடுங்க. முதலாவது என்ன போடணும் பிள்ளைய? சப்ஜெக்டை போடுங்க. பார்ப்போம். முதலாவது சப்ஜெக்டை போடுங்க. ரெண்டாவது வந்து என்ன போடுறீங்க? இந்த have to அல்லது has to, have to அல்லது ஹேஸ் டு ஏதாவது இதில் ஒன்றை போடணும். அதான் இது எங்கெங்கே பயன்படுத்தணும்னு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். மூணாவது என்ன போடுவீங்கன்னா வேப் ஒன். வேப் ஒன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சம்மந்தம் சொல்லி தந்தேன். அன்றாட நம்ம பயன்படுத்தின சாதாரண வேர்பு சொல்ல வேர்ப் ஒன். கிளியரா இல்லையே? அந்த வேர்புக்கு பொறுத்தமுன்னா ஆப்ஜெக்ட் நீங்கள் போடணும். கிளியரா? இப்போ முதலாவது என்ன போடுவீர்கள் பிள்ளைய? முதலாவது சப்ஜெக்டை பயன்படுத்தி, ரெண்டாவது have to அல்லது ஹேஸ் டு நீங்கள் பயன்படுத்தி, மூணாவது வேப் பண்ண பயன்படுத்தி.
நாலாவது, இந்த வேர்புக்கு பொருத்தமான ஆப்ஜெக்டை நீங்கள் பயன்படுத்தணும். கிளியரா மக்கள்? கிளியர் தானே பே? ஓகே, இந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சென்டென்ஸை கிரியேட் பண்ணி பார்ப்போம். சரியா? முதல்ல பாருங்க, நான் பாடசாலைக்கு போக வேண்டும். இதை வேற எப்படி சொல்லலாம்? இந்த பொருள்படி நான் பாடசாலைக்கு போக வேண்டி இருக்கிறது. கிளியரா பிள்ளையர்? அப்ப நான் பாடசாலைக்கு போக வேண்டும் அல்லது நான் பாடசாலைக்கு போக வேண்டி இருக்கிறது. கிளியரா பிள்ளையர்? இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி எழுதுகிறது? முதல்ல என்ன போடுவேன்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் என்னங்க? நான். நான் என்ன சொல்றேன்? ஐ. ஐ வந்தால் நமக்கு என்ன தெரியும்? Have to பயன்படுத்துமா, ஹேஸ் டு பயன்படுத்துமா? ஆ, எக்ஸலண்ட். என்ன பயன்படுவோம்? Have to பயன்படுத்துவோம். அப்போ I have to, I have to, I have to என்ன அர்த்தம்? நான் வேண்டும் அல்ல நான் வேண்டி இருக்கிறது. I have to. அடுத்த verb. Verb என்ன? போற. போறதுக்கு English என்ன சொல்ற? கோ. கிளியரா புள்ளியே? வேர்ப்னு சொன்னா என்னன்னு சொன்னா புள்ளியே, நம்ம செய்கின்ற அனைத்து செயல்களும் வேர்ப் தான். நம்ம என்னென்ன செய்கிறோமோ அவ்வளவும் வேர்ப். இப்போ இவர் என்ன செய், நான் என்ன செய்கிறேன்? போறேன், அதான verb. Okay, I have to go. I have to கோன்னு என்ன அர்த்தம்? நான் போக வேண்டும் அல்லது நான் போக வேண்டி இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். ஒன்று நான் போக வேண்டும் அல்லது நான் போக வேண்டி இருக்கிறது. நல்லா கிளியரா பிள்ளையர்? எங்க போகிறோம்? ஸ்கூலுக்கு போகிறோம். அப்ப இக்கு இக்கு என்பதுக்கு நான் English இல் சொல்லி தந்தேன் உங்களுக்கு டு. அப்ப பாடசாலைக்கு போக வேண்டும். அப்ப என்ன சொல்ற? To school. To school. பாருங்க, I have to go to school. நான் பாடசாலைக்கு போக வேண்டி இருக்கிறது அல்லது நான் பாடசாலைக்கு போக வேண்டும். கிளியரா பிள்ளைகள்? இதே சென்டென்ஸை வந்து நல்லா கவனிச்சு கொடுங்க. இப்போ ஹேஸை பயன்படுத்தலாம். அவன் பாடசாலைக்கு போக வேண்டும். அவன் பாடசாலைக்கு போக வேண்டும். எப்படி சொல்ற நம்ம சொல்லுங்க அப்போ? அவன் பாடசாலைக்கு போக வேண்டும். அவனுக்கு என்ன சொல்ற English இல்? He. He வந்து என்ன வரும் பிள்ளைகள்? Has to வருவா, நமக்கு தெரியும். அப்போ he has to go to school. அவன் பாடசாலைக்கு போக வேண்டும். He has to go to school. அவன் பாடசாலைக்கு போக வேண்டும். I have to go to school. நான் பாடசாலைக்கு போக வேண்டும். இப்போ சொல்லுங்க, நான் சாப்பிட வேண்டும். எப்படி சொல்றோம் இல்லையா? நான் சாப்பிட வேண்டும். நான் சாப்பிட வேண்டும். எப்படி சொல்ல சொல்லுங்க அப்போ? நான் சாப்பிட வேண்டும்.
ஆம், சொல்லுங்க பாப்போம். நான் சாப்பிட வேண்டும். எப்படி சொல்லலாம்? நான் சாப்பிட வேண்டும். எப்படி சொல்லலாம்? நான் சாப்பிட வேண்டும். அப்போ நான் என்ன சொல்றேன் இங்கிலீஷில்? ஐ. ஐ வந்து என்ன வருவார்? Have to வருவார். I have to. I have to. ஏன்னா முதலாவது சப்ஜெக்டை போடுவீங்க, ரெண்டாவது ஹேஸ் டு அல்லது have to போடுவீங்க, மூணாவது ஒன்னை போடுவீங்க, நாலாவது அந்த வேர்புக்கு பொறுத்தவரை ஆப்ஜெக்டை போடுவீங்க. கிளியரா பிள்ளைகள்? அப்போ I have to eat. நான் சாப்பிட வேண்டும். நான் விளையாட வேண்டும் எப்படி சொல்றேன்? I have to play. நான் விளையாட வேண்டும் அல்ல நான் விளையாட வேண்டி இருக்கிறது. நான் படிக்க வேண்டும் எப்படி சொல்றேன் பிள்ளைகள்? I have to study. I have to study. நான் படிக்க வேண்டி இருக்கிறது அல்ல நான் படிக்க வேண்டும். நான் தூங்க வேண்டும் எப்படி சொல்ற சொல்லுங்க அப்போ. ஆ, எக்ஸலண்ட். எப்படி சொல்ற? I have to sleep. I have to sleep. நான் தூங்க வேண்டும். சொல்லுங்க, நாங்கள் தூங்க வேண்டும். நாங்கள், சாரி, நாங்கள் சாப்பிட வேண்டும் எப்படி சொல்றோம்? நாங்களுக்கு என்ன சொல்றோம் இங்கிலீஷ்ல? வி. அப்ப we have to eat. அவர்கள் விளையாட வேண்டும் எப்படி சொல்லுவோம்? அவர்களுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? They. They have to play. கிளியரா பிள்ளைகள்? அடுத்தது, என்னுடைய பெற்றோர்கள் படிக்க வேண்டும். என்னுடைய பெற்றோர்கள் என்பது பன்மை தானே? எப்படி சொல்ற? My parents have to study. கிளியரா பிள்ளைகள்? ஓகே. இதே வந்து நம்ம இதுக்கு ஹேஸ் டு எப்படி சொல்லுவோம்? அவன் சாப்பிட வேண்டும் எப்படி சொல்லுவோம்? He has to eat. அவன் சாப்பிட வேண்டும். He has to eat. அவன் சாப்பிட வேண்டும். அவள் விளையாட வேண்டும் எப்படி சொல்லுவோம்? அவள் இங்கிலீஷ்ல அவள் she. She has to play. அவள் விளையாட வேண்டும். She has to play. அது படிக்க வேண்டும் எப்படி சொல்ல? அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்ற? It. It has to study. It has to study. அடுத்தது, இப்ப ராஜா தூங்க வேண்டும் எப்படி சொல்ற? ராஜா தூங்க வேண்டும். ராஜா, ராஜா என்பது என்ன பிள்ளைகள்? ஒருமை தானே? Raja has to sleep. Raja has to sleep. ராஜா தூங்க வேண்டும். கிளியரா பிள்ளைகள்? அவை இதில் பெருசாக நம்ம யோசிக்கிறது யோசிக்கிறதுக்கு பிள்ளைகள் ஒன்றுமே இல்லை. முதலாவது சப்ஜெக்டை போடுங்க, ரெண்டாவது have to அல்ல ஹேஸ் டு போடுங்க.